வேலையிட பாதுகாப்பு விதிமீறலுக்கான அபராதம் ஜூன் 1 முதல் 50,000 வெள்ளியாக அதிகரிப்பு. வேலையிடத்தில் பாதுகாப்பு விதிமுறைகளை மீறும் நிறுவனங்களுக்கான அதிகபட்ச அபராதம் ஜூன் மாதத்தில் இருந்து அதிகரிக்க உள்ளது. தற்போது 20,000ஆக உள்ள அபராத தொகை ஜூன் 1ஆம் தேதி முதல் 50,000க்கு அதிகரிக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குறைந்தபட்சம் 5 மில்லியன் குத்தகையை பெற்ற நிறுவனங்கள் கட்டுமான தளங்களில் கண்காணிப்பு படக்கருவியை அமைக்க வேண்டும் என்பது ஜூன் முதல் கட்டாயமாகிறது. மரணம், கடுமையான காயம் அல்லது வெடிப்புகள் போன்ற ஆபத்தான சம்பவங்களுக்கு காரணமாக விளங்கும் வேலையிட பாதுகாப்பு குற்றங்களை கையாளுகிறது இச்சட்டம். ஊழியர்கள் கீழே விழுவதை தடுப்பதற்கான கட்டமைப்பை நிறுவ தவறுவதும் அந்த குற்றங்களில் அடங்கும். அதேபோல வேலையிட பாதுகாப்பு தொடர்பான முக்கிய கடமைகளை செய்ய ஆற்றல் நிறைந்தோரை நியமிக்காததும், பாரந்தூக்கிகள், சாரக்கட்டுகள் போன்ற சாதனங்களை சோதித்து பராமரிக்க தவறுவதும் குற்ற செயலாக கருதப்படும். சிங்கப்பூரின் வேலையிட மரணங்களும் கடுமையாக காயமடைந்தோரின் எண்ணிக்கையும் கடந்த ஆண்டு சாதனை அளவாக குறைந்த நிலையில் அபராத தொகை அதிகரிப்பு நடப்புக்கு வரவிருக்கிறது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Murasu செயலியை பதிவிறக்கம் செய்யவும். தமிழ் முரசுக்காக ஐஸ்வர்யா.